ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, என்கிட்ட ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, என்னோடய google Chrome வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, ஸோ அதை ஸ்பீடாக ஒர்க்காக வைக்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கள் அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. இப்போ நான் வந்து அந்த டிப்ஸ் சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சேனல் இன்னும் நீங்கள் Subscribe இல்லாட்டினா கீழே உள்ள ரெட் கலர் Subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணி Subscribe பண்ணிடுங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிளும் வரும், அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து Chrome ப்ரௌசரில் உள்ள தேவையில்லாத பிளக்கின்ஸை வந்து நம்ம டிசேபிள் பண்ணணும். ஸோ இப்போ நான் வந்து சொல்கிறேன். ஸோ URL பாக்ஸில் போய் நான் சொல்கிற கமெண்ட்டை டைப் பண்ணுங்கள். இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட்டு என்ட்ரு பண்ணுங்கள். உங்கள் URL பாக்ஸில் போய் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிளக்கின்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுக்கு எது தேவையில்லையோ அந்த பிளக்கின்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து டிசேபிள் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம செகண்ட் ட்ரிக் பார்க்கலாம். நம்மளோட ப்ரௌசிங் டேட்டாவை நம்ம வந்து கிளியர் பண்ணோம்னா நம்மளோட ப்ரௌசர் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக ஒர்க் ஆகும். இப்போ வந்து அதை எப்படி கிளியர் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஸோ இங்கே மெனுஸை கிளிக் பண்ணுங்கள். இதில் மோர் டூல்ஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிளியர் ப்ரௌசிங் டேட்டான்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் வந்து உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் வந்து இது எல்லாத்தையும் நான் வந்து கிளியர் பண்ணுறேன். இப்போ கிளியர் ப்ரௌசிங் டேட்டான்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நமக்கு வந்து ப்ரௌசிங் டேட்டா எல்லாமே நமக்கு வந்து கிளியர் ஆயிரும். ஸோ இது மூலமாக பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரௌசர் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக ஒர்க் ஆகும். ஸோ நமக்கு வந்து எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து தேவையில்லாத ஆப்ஸை நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னரில் ஆப்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் நீங்கள் வந்து தேவையில்லாத ஆப்ஸ் வச்சுருந்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஸோ ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா ரிமூவ் ஃப்ரம் க்ரோம்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து தேவையில்லாத ஆப்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து விண்டோஸில் டாஸ்க் மேனேஜர் யூஸ் பண்ணியிருப்போம். பேக்ரவுண்டில் ஏதாவது ஆப்ஸ் ரன் ஆகிட்டு தான் நம்ம அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி நம்ம வந்து க்ரோம்லேயும் பேக்ரவுண்டில் வந்து தேவையில்லாத எக்ஸ்டென்ஷன்ஸ் வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். அதை நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்கு டாஸ்க் மேனேஜர் யூஸ் பண்ணி நம்ம வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட் நான் சொல்கிறேன். Shift plus எஸ்கேப்பை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து க்ரோமில் உள்ள டாஸ்க் மேனேஜர் ஓப்பன் ஆயிரும். இதில் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஸ் ரன் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் இதில் போயும் க்ளோஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இது மூலமாக பார்த்தீங்கன்னா உங்கள் க்ரோமோட ஸ்பீடு வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு என் ப்ராசஸ் கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து தேவையில்லாத ஆப்ஸ் எல்லாமே நமக்கு வந்து க்ளோஸ் ஆயிரும். நெக்ஸ்ட் ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரௌசரில் தேவையில்லாத ஆடான்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ அந்த தேவையில்லாத ஆடான்ஸை நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. செட்டிங்ஸ் போங்க, மோர் டூல்ஸில் எக்ஸ்டென்ஷன்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் வந்து உங்களுக்கு எது தேவையில்லையோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரீசைக்கிள் பின் ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து எல்லா ஆடான்ஸும் நமக்கு வந்து ரிமூவ் ஆயிரும். நெக்ஸ்ட்டு நான் வந்து சின்னதாக ஒரு டூல் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இது வந்து கூகுளே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த டூல் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா Chrome cleanup டூல்னு சர்ச் பண்ணுங்கள் கூகுளில். ஸோ நமக்கு வந்து நிறைய லிங்க்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட் லிங்கே பார்த்தீங்கன்னா கூகுளோட ஒரு லிங்க் தான் இருக்கும். நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இந்த டூல் வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ப்ரௌசரில் உள்ள மல்வேர்ஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிறையா வைரஸஸ் இருக்கும். அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து இந்த டூல் யூஸ் பண்ணுறோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து டவுன்லோட் ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ நமக்கு வந்து டவுன்லோட் கம்ப்ளீட் ஆயிரும். இப்போ வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரன் ஆகும். ஸோ இந்த சாஃப்ட்வேரை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு போர்ட்டபுள் சாஃப்ட்வேர் மாதிரி தான், அதுவாகவே ரன் ஆகும். இப்போ நான் வந்து இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நான் சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நோ ப்ரோக்ராம்ஸ் ஃபவுண்டுன்னு வரும். இப்போ வந்து கண்டினியூ இந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து ரீசெட் பண்ணுற ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் வந்து ரீசெட் இந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நமக்கு வந்து Chrome வந்து ஃபுல்லாக ரீசெட் ஆயிரும். இது மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரௌசரில் உள்ள தேவையில்லாத மால்வேர்ஸ் எல்லாமே நமக்கு வந்து கிளியர் ஆயிரும். நீங்கள் வந்து உங்கள் ப்ரௌசரை மந்த்லி ஒன் டைமாவது நீங்கள் வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரீசெண்டாக ப்ரௌஸ் பண்ண ஹிஸ்ட்ரி, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரௌஸ் பண்ண வெப்பேஜ்லாம் நமக்கு வந்து தம்ப்நெயிலில் இங்கே ஷோ ஆகும். இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது மூலமாகவும் பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ரௌசர் வந்து இன்னும் லோட் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இதையும் நீங்கள் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரிக் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட Chrome browser வந்து ரொம்பவே ஸ்பீடாக ஒர்க் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.